அன்பார்ந்த குழந்தைகளே, நான் தான் உங்கள் லலிதா பாட்டி பேசுகிறேன். திருச்சி சமயபுரம் பக்கத்தில் இருக்கிற மும்மூர்த்திகள் தங்களோட தேவிமார்களோட எழுந்தருளிருக்கும் உத்தமர் கோயிலை பற்றி தான் சொல்ல போகிறேன். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் மூணாவதாக சிறந்து விளங்குறது. இந்த கோவில் கருங்கற்களால் கட்டப்பட்டு இருக்கிறதுனால பல வருஷம் பழமையாக இருக்கும்னு தோன்றது. திருக்கரம்பனூர், Uthamar Koil, பிச்சாண்டார் கோவில்னு இந்த தலத்திற்கு மூணு பெயர் உண்டு. இந்த கோவிலோட தீர்த்தம் கதம்ப தீர்த்தம். தலவிருட்சம் கதலி மரம். கதலின்னா வாழைன்னு அர்த்தம். உத்தியோக விமானம். திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செஞ்ச திருக்கோவில். அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர்களால் பாடல் பெற்ற தலம். ஒரு சமயம் பிரம்மா சிவனுக்கும் அஞ்சு முகம், தனக்கும் அஞ்சு முகம். அப்படி இருக்கும்போது எல்லோரும் சிவனையே முதல்ல வழிபட்டுட்டு வராளேன்னு பொறாமப்பட்டு சிவன்கிட்டேயே கேட்குறார். பிரம்மாவோட ஆணவத்தை அடக்க ஆகாயத்தை பார்த்த மாதிரி இருந்த தலையை தன்னோட கையாலேயே கிள்ளி எறிஞ்சப்போ அவருக்கு பிரம்மகர்த்தி தோஷம் பிடிச்சி அந்த கபாலம் கீழே விழாமல் அவரோட கையிலேயே ஒட்டிண்டுடுத்து. அது கையிலிருந்து வேணும்னா வீடு வீடாக போய் அன்னம் கேட்டு வாங்கி எப்போ அந்த கபாலம் நிறையிறதோ அப்போ தான் அந்த தோஷம் நீங்கும். ஆனால் அந்த கபாலத்தில் அன்னம் போட போட அந்த கபாலம் அதை அது நிறைய விடாமல் அதுவே சாப்பிட்டுட்டு இருந்தது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விஷ்ணுக்கிட்ட வந்து சொல்கிறார். கடைசியாக திருக்கரம்பூரில் வாசம் செய்யும் பூர்ணவள்ளி தாயார் கையால் ஒரு பிடி சாதம் கபாலத்தில் வாங்கின உடனே அது கீழே வந்து உடஞ்சி தோஷமும் போயிடுத்து. அன்னையிலிருந்து இவருக்கு பிச்சாண்டார்னும் இந்த இடத்துக்கு பிச்சாண்டார் கோவில்னும் பேர் வந்தது. இந்த கோவிலில் ஐப்பசி மாதம் பௌர்ணமி திதியில் சிவபெருமானுக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், மஞ்சள், விபூதி, சந்தனம், இளநீர், வாசனை திரவியங்கள்னு பல வகையான அபிஷேகங்கள் முடிஞ்சதும் ஐப்பசி மாதம் அறுவடையான புது நெல்லிலிருந்து எடுத்த அரிசியில் சாதம் வடித்து அந்த சாதத்தை அபிஷேகம் பண்ணுவாள். இதுக்கு அன்னாபிஷேகம்னு சொல்லுவாள். இதை பார்க்குறதுக்கு பக்தி பயமாக இருக்கும். அன்னாபிஷேகம் பண்ணும்போது திராட்சை, ஆரஞ்சு, வாழைப்பழம், மாதுளை முத்துகள் போன்ற பழங்களை சேர்த்து பண்ணும்போது பல நிறங்களில் ரொம்ப அம்சமாக இருக்கும். அந்த அபிஷேகம் முடிஞ்ச உடனே அந்த அன்னத்தை குளத்து மீன்களுக்கு உணவாக கொடுக்கறத வழக்கமாக வச்சுருக்கா. இது ஒரு விழாவாகவே கொண்டாடுறா. இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளும் உயிர் வாழணுங்கிற நோக்கத்தோடு செய்கிறா. இங்கே குடிக்கொண்டிருக்கும் பெருமாள் கதம்ப மகரிஷிக்கு கதம்பவன மரத்தடியில் காட்சி கொடுத்ததால் இந்த இடத்துக்கு கதம்பனூர்னு பேர் வந்தது. இது நாளடைவில் கரம்பனூர்னு ஆயிடுத்து. பெருமாள் கதம்ப வனத்தில் ஒரு கதம்ப மரமாக நிற்கிற போது அந்த பக்கமாக வந்த பிரம்மா அங்கே மரமாக நிற்கிறது பெருமாள் தான் கண்டுபிடிச்சி அவருக்கு அபிஷேக ஆராதனைகள் செஞ்சதால் அவரை பாராட்டி அவருக்கும் தம்பதி சமேதராக ஒரு சன்னதி அமைச்சு கொடுத்ததா வரலாறு சொல்கிறது. ஏன்னா பிரம்மாவுக்கு நிறைய கோவில்களில் சன்னதி இருக்காது. பிரம்மாவுக்கும் பெருந்தன்மையாக உத்தமமாக இருந்து அவருக்கு ஒரு தனி சன்னதி அமைச்சு கொடுத்ததால் பெருமாளுக்கு புருஷோத்தமன்னு பேர் வந்தது. அப்படின்னா புருஷர்களின் உத்தமன்னு அர்த்தம். அதனால் இந்த இடத்துக்கு உத்தமர் கோவில்னு பேர் வந்தது.
இந்த கோவிலில் சிவபெருமான் பார்வதிக்கும், கிழக்கு திசை பார்த்து புஜங்க சயனத்தில் இருக்கிற மகாவிஷ்ணு பூர்ணவல்லி தாயாருக்கும், பிரம்மா சரஸ்வதிக்கும் தனித்தனியே சன்னதிகள் உண்டு. இந்த மாதிரியான கோவில் அமையிறது ரொம்ப அபூர்வம். இந்த கோவில் சுற்று பிரகாரத்தில் இரட்டை பிள்ளையார், மகாலட்சுமி, துர்க்கை அம்மன், ராமர், சீதா, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர், கருடாழ்வார், நவகிரகங்கள், சண்டிகேஸ்வரர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோரையும் தனித்தனி சந்நிதிகளில் தரிசிக்கலாம். மேல் தளத்தில் அஷ்டலட்சுமிகளையும் பெருமாளின் தசாவதார காட்சிகளையும் சித்திரமாக வடிவமைச்சிருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த கோவிலில் சப்த குரு சன்னதிகள் இருக்குது. அந்த ஏழு குரு சன்னதிகள் என்னென்னு இப்போ பார்க்கலாம். பிரம்மா பிரம்மகுரு, வரதராஜ பெருமாள் விஷ்ணுகுரு, குரு தட்சிணாமூர்த்தி சிவகுரு, சௌந்தரிய பார்வதி சக்தி குரு, சுப்பிரமணியர் ஞானகுரு, பிரகஸ்பதி தேவகுரு, சுக்கராச்சாரியார் அசுரகுரு. ஒரே இடத்துல இப்படிப்பட்ட ஏழு குருமார்களை தரிசிக்கிறது எல்லோருக்குமே கிடைக்காத பாக்கியம். குரு தோஷம் உள்ளவர்கள் இங்கே வந்து பிரார்த்தனை செஞ்சால் பலன் கிடைக்கும்னு சொல்கிறா. இங்கே திருக்கார்த்திகை பண்டிகையின் போது சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து பவனி வருவாளாம். இந்த உற்சவம் சைவ வைணவ ஒத்துமையை காட்டுறது. குழந்தை பாக்கியம், திருமண தடை, பூர்வ ஜென்ம பாவம் போக இந்த கோவிலுக்கு வந்து ஆத்மாத்மா வேண்டிண்டா நல்ல பலனை தரும்னு சொல்கிறா. சரி, இப்போ ஸ்லோகத்துக்கு போகலாமா? குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த ஸ்லோகத்தில் பிரம்மா விஷ்ணு பகவான் சிவபெருமானுக்கு சமமான பரபிரம்மன்னு போற்றப்படுகிறார். இந்த ஸ்லோகத்தை தினம் சொல்லிட்டு வாங்கோ, குரு பகவான் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தருவார்.
இந்த ஆடியோவை பார்க்குறவா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி அவாளையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த ஆடியோவில் பார்க்கலாம். பாய்.